ஒரு மனிதன் இன்னும் ஒன்றை நேசிப்பதாக இருந்தால் அந்த மனிதனுடைய உளவியலின் அடிப்படையில் நான்கு காரணிகள் இருக்க வேண்டும் நான்கு காரணமில்லாமல் உலகத்தில் ஒரு மனிதன் இன்னும் பொருளை நேசிக்க முடியாது முதலாவது அல் ஜமால் அழகு உலகத்தில் அழகு என்பதை நேசிக்கப்படும் ஒரு காரணி மனிதர்களில் அழகானவர்களை நேசிக்கும் மனிதர்கள் இருப்பார்கள் அழகான விடயங்களை அழகான பொருட்களை அழகான காட்சிகளை மனிதன் நேசிப்பதை நிதர்சனமாக பார்க்கலாம் தன்னுடைய வீடு வாசல் வசதி எல்லாம் இருக்கும் ஒரு மனிதன் கடற்கரை ஓரங்களை தேடிச் செல்வான் என்ன காரணம் நேரம் கொடுப்பான் சில நேரம் தன்னுடைய காசிவனங்களை செலவு செய்வான் தூர இடத்திற்கு போவான் அழகான காட்சிகள் உள்ள பச்சை பசேல் என்ற இடங்களுக்கு போவான் அழகை ரசிப்பதை மனிதனுடைய இயற்கை அழகான பறவைகளை கூட்டில் அடைத்து அழகுவாக்கும் மனிதர்களை பார்க்கலாம் அழகான மீன்களை வீட்டில் வளர்க்கக்கூடிய வீட்டை வளைத்து தோட்டங்களை உருவாக்கும் மனிதர்களை பார்க்கலாம் இவர்களுடைய சிந்தனைகள் இந்த மனிதர்களுடைய உளவியல் எல்லாம் அழகை மையப்படுத்தியது அல்லாஹுடைய தூதர் சல் அல்லாஹுடைய வல்லம் அவர்களின் பூரணமான அழகை அல்லாஹரபுல்லமின் வைத்து படைத்திருந்தான் எந்த அளவு அழகு உலகத்தில் நபியவர்களை மிஞ்சிய அழகை அல்லாஹ் படைக்கவே இல்லை சஹாபாக்கள் சொல்கிறார்கள் நபியுடைய முகம் அது பூரண நிலவு அதிகமான கவிஞர்கள் அழகான ஒன்றை வர்ணிப்பதற்கு பயன்படுத்துவதுதான் பௌர்ணமி நிலவு எவ்வளவுதான் அழகான மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுடைய முகத்தை பௌர்ணமி நிலவை மையப்படுத்தி வர்ணிப்பார்கள் சஹாபாக்கள் சொல்வது என்ன நபியுடைய முகத்தின் அழகு பௌர்ணமி நிலவை விட அழகானது ஹவரத் ஆயிஷாரதி அல்லாஹுவண்ணா சொல்கிறார்கள் நபி அவர்கள் ஒரு நாள் என்னுடைய மடியில் உறங்கினார்கள் நபியுடைய முகத்தை பார்த்தேன் சூரியனையும் பார்த்தேன் சூரியனையும் பார்த்தேன் நபியுடைய முகத்தையும் பார்த்தேன் சூரியனுடைய அழகு அதனுடைய வெளிச்சம் நபியின் முகத்தின் அழகினால் அப்படியே மங்கிக் கொண்டு போனது நபி அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும் சகாபாக்களுடன் கேட்கப்பட்டால் செல்வார்கள் கமரி பௌர்ணமியுடைய இரவில் பூரணமான சந்திரனை போன்று இருப்பார்கள் அழகு என்ற காரணத்தினால் யாராவது ஒருவர் ஒரு பொருளை அன்பு கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்கிறான் முகமது சல்லாஹு அலை வசல்லம் என்ற மனிதரை அல்லாஹ் ரபுல்லாலமின் அழகாக படைத்திருந்தார் நபியுடைய அழகு முகம் மாத்திரமல்ல நபியுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால்வரை அனைத்துமே அழகானது நபியுடைய வெளிப்புறம் மாத்திரம் அல்ல நபியுடைய உட்புறமும் அழகானது நபியுடைய குணமும் அழகானது காவிர்கள் பார்த்தாலும் நபியுடைய குணம் பிடித்து போய்விடும் அவ்வளவு அழகான உள்ளமும் அவ்வளவு அழகான உடலும் வைத்த ஒரு அழகிய படைப்பை தான் பேச்சும் அழகானது ஒழுக்கம் அழகானது ஒவ்வொரு அங்கமும் அழகானது அந்த நபியுடைய முழு வாழ்க்கையும் அழகானது இன்று வரை நபியுடைய அழகை யாராலும் வர்ணித்து முடிக்க முடியாது அந்த அளவு ஒரு பூரணமான அழகை அல்லா தந்திருந்தான் அழகை பார்த்து யாராவது ஒருத்தர் நேசிக்க வேண்டும் என்றால் முகமது சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள்தான் இதற்கு முதல் தகுதி வாய்ந்தவர் இரண்டாவது அல் கமால் திறமை இமாம் ரஹிமகுல்லா சொல்கிறார் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிப்பதற்குரிய இரண்டாம் காரணி திறமை திறமையை பார்த்து அன்பு கொள்ளும் மனிதர்களை பார்க்கலாம் தனக்கு எந்த துறையில் ஈடுபாடு இருக்கிறதோ அந்த துறையில் முதன்மையானவர்களை ரசிப்பவர்கள் இருப்பார்கள் அவர்களை நேசிப்பவர்கள் இருப்பார்கள் உதாரணத்திற்கு விளையாட்டு என்ற துறையை எடுத்துக்கொண்டால் அதில் முதன்மையானவர்களை ரசிக்கின்ற நேசிக்கின்ற அவர்களுடைய சகலவிதமான விடயங்களையும் மனநம் செய்து கொள்கின்ற எந்தளவென்றால் அவர்களுடைய படங்களை கூட தங்களோடு வைத்துக் கொள்கின்ற மனிதர்களை பார்க்கலாம் அவர்களை போன்ற ஆடைகள் அணிவது அவர்களைப் போன்று பேசுவது எல்லா விடயத்திலும் திறமைசாலிகளை ரசிக்கும் மனிதர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹரபுல் ஆலமீன் இந்த திறமை என்ற தலைப்பிலும் முதன்மை வாய்ந்த திறமைசாலியாக நபி அவர்களைத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் அளவு திறமை உலகத்தில் யாருக்கும் எந்த மனிதருக்கும் கொடுக்கப்படாத திறமை சில நேரம் நபியுடைய திறமையை பற்றி அறிஞர்கள் எழுதுகின்ற போது அல்லாஹுடைய திறமையில் இருந்து அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் நபியுடைய திறமையை ஒரு வினாடியில் நவியவர்கள் விண்ணுலகம் சென்று திரும்புகின்ற திறமை யாருக்கும் இல்லாதது அவ்வளவு வேகத்தில் இதுவரை உலகத்தில் யாரும் பயணித்திருக்கவே கிடையாது ஒரு வினாடிக்குள் ஒரு நாடு கடந்து முழு உலகம் கடந்து ஏழு வாரம் கடந்து ரப்பை சந்தித்து எல்லா நபிமார்களையும் சந்தித்து சொர்க்க நரக காட்சிகளை பார்த்து வந்த திறமை யாருக்கு இருக்கிறது அந்த நபி அவர்கள் எவ்வளவு பெரிய திறமைசாலி என்றால் ஒரு சாதாரண மனிதன் அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்பதை கூட சொல்ல முடியாது ஆனால் இன்று வரை உலக முடிவு வரை எதெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை உண்மைக்கு உண்மையாக சொல்லும் திறமை அந்த நபியவர்களை தவிர யாருக்கும் கொடுக்கப்படவில்லை ஒரு உதாரணம் நபியவர்கள் சொன்னார்கள் மறுமையினால் நெருங்கும் போதும் மதீனாவினுடைய தொங்கல் பகுதியில் உள்ள ஒரு மலையில் தஜ்ஜால் வருவான் அவனோடு யூதர்களும் இருப்பார்கள் அந்த யூதர்களை பார்த்து கப்பான் அந்த முகம்மது முகம்மது உடைய வெள்ளை மாளிகை உங்களுக்கு விளங்குகிறதா நவியவர்கள் இதனை சொன்ன நேரம் மஸ்ஜிதுன் நபவியுடைய முழு வடிவம் என்ன தெரியுமா வளைத்து ஆறேழு பேரிச்சமர குற்றிகளை நாட்டி அதனை வளைத்து பேரிச்சமல ஓலைகள் கட்டப்பட்ட ஒரு கருப்பு குடிசை மேலிருந்து பார்த்தால் ஒரு இருள் போன்று நிழல் மட்டும்தான் விளங்கும் அந்த கருப்பு குடிசையாக இருந்த நேரம் நவியவர்கள் சொன்னார்கள் மறுமையினால் நெருங்கும் போது வருகையின் போது இந்த நபியுடைய மஸ்ஜித் அந்நபவி ஒரு வெள்ளை மாளிகையாக காட்சி தரும் இன்று மஸ்ஜித் நபவி ஒரு நிறம் அல்ல பல வர்ணங்களினால் நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு நிறம் ஆனால் அற்புதம் என்னவென்றால் விண்ணிலிருந்து எடுக்கப்படுகின்ற படத்தில் அது வெள்ளையாகத்தான் மலையிலிருந்து பார்த்தாலும் தருகிறது இந்த திறமை எதிர்காலம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு கட்டடத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும் அதனுடைய நிறம் எப்படி இருக்கும் என்பது போன்ற அத்தனையையும் அன்றே குறிப்பிட்ட திறமை இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை திறமைசாலிகளை ரசித்து நேசிக்கும் உளவியல் உங்களுக்கு இருந்தால் அதற்கு முதல் தகமை வாய்ந்தவர் முஹம்மது சல்லாஹு வடகிவ செல்லம் அவர்களை அவர்களின் திறமையை பார்த்து நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு அல்லாஹுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது உளவியல் காரணிகளில் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் நேசிப்பதற்குரிய மூன்றாவது காரணிதான் எதிர்பாராத நேரத்தில் உதவி செய்வதை ஒரு மனிதன் நேசிக்கிறான் இக்கட்டான சமயம் ஆபத்தான சமயம் யாரும் உதவாத சமயம் யாராவது ஒருத்தர் வந்து உதவி விடுகிறார் என்றால் அந்த உதவியை ஒரு மனிதன் ஒருபோதும் மறக்க மாட்டான் எப்போதும் அவருடைய நேசத்தை அவன் மனதில் வைத்துக் கொள்வான் இந்த அடிப்படையில் யாரையாவது நீங்கள் நேசிப்பது என்றால் அல்லாஹ் குர்வானில் சொல்கிறான் நபியை நேசியுங்கள் என்ன காரணம் மனிதர்களுடைய நிலவரம் மனிதர்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்தது என்றால் மனிதர்களும் நரகத்தின் விளிம்பில் இருந்தார்கள் ஜாகிரிய காலம் அவ்வளவு பாவங்கள் கடவுளர்களை வணங்குகின்ற ஒரு சூழல் மனிதன் மரணிக்க மரணிக்க நரகத்தில் தான் போய் விழுவான் இந்த மனித பரம்பரையை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று பாடுபட்டவர்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லும் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு மனிதனாக இந்த தாவாவை கொடுத்து கொடுத்து மறுமையில் நீ தப்ப வேண்டும் மறுமையில் நீ நல்லவனாக வாழ வேண்டும் கூலியோடு வாழ வேண்டும் சொர்க்கத்தில் வாழ வேண்டும் இதற்காக நபியவர்களுடைய முயற்சி நபியவர்களுடைய உழைப்பு நபியவர்களுடைய அந்த எதிர்பாராத உபகாரம் தன்னை வருத்தி தன்னுடைய குடும்பத்தின் நிலைமைகளை கருத்தில் கொள்ளாது பாடுபட்ட நபியுடைய ஒவ்வொரு தியாகமும் தான் ஒரு மூமினை பாதுகாத்திருக்கிறது இன்று இவ்வளவு மூமின்கள் நபியுடைய ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் தாண்டியும் இவ்வளவு மூமிங்கள் அந்த கொள்கையிலேயே இருந்து வருகிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய தியாகம் உதவி செய்தவர் என்ற அடிப்படையில் பார்த்தாலும் முகமது சல்லாஹ் அலி அவர்கள் நேசிக்கப்படுவதில் முதல் தரம் வாய்ந்தவர் அந்த நபியை நீங்கள் நேசிக்க வேண்டும் இது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு மார்க்கத்துடைய எதிர்பார்ப்பு நாம் அவர்கள் நாலாவது உளவியல் காரணியை சொல்கிறார்கள் ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனை நேசிப்பதற்கான நாலாவது காரணி அல்கராபு உறவு முறை உறவுகளை மனிதர்கள் நேசிப்பார்கள் அழகு பார்த்துதான் உறவுகளை நேசிப்பது கிடையாது திறமை பார்த்து உறவுகளை நேசிப்பது கிடையாது உதவுகிறார்களா இல்லையா என்பது பார்த்து உறவுகளை நேசிப்பது கிடையாது ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் அந்த குழந்தையின் இறப்பு வரை தாய் என்ற பாசம் அது இருந்து கொண்டே இருக்கும் அவனை வளர்த்த தகப்பனுடைய பாசம் இருந்து கொண்டே இருக்கும் இப்படி எல்லாவிதமான விதமான உறவுகளோடு ஒரு பாசத்தை எல்லாம் வைத்திருப்பான் இந்த அடிப்படையில் நேசிப்பதாக இருந்தாலும் நபியவர்களுடைய உறவு எந்த அளவு பாரிய உறவென்றால் மறுமையினுடைய உறவு உலகத்தில் ஆக முதல் தரம் வாய்ந்த உறவுதான் தந்தை என்ற உறவு நாங்கள் பணிவிடை செய்வதற்கு தாய் என்ற உறவு ஆனால் கௌரவப்படுத்துவதற்கு தந்தை என்ற உறவுதான் முதன்மை வாய்ந்த உறவு நாளை மறுமையில் எல்லா மனிதர்களும் மஷ்டருடைய வெயில் தாங்க முடியாமல் அதனுடைய வேர்வை தாங்க முடியாமல் சில மனிதர்கள் அந்த வேர்வையில் தாண்டு போவார்கள் சில மனிதர்கள் அந்த வேர்வையில் நீச்சல் அடிப்பார்கள் விடுப்பளவு முழங்கால் அளவு பாவத்துக்கு ஏற்ற கொண்டே மனிதர்களுடைய யாராவது இந்த நிலையில் இருந்து காப்பாற்றி அல்லாஹுவிடம் தீர்ப்பு சொல்வதற்கு அல்லாஹுவை அழைத்து வாருங்கள் அழைத்து வாருங்கள் என்று கத்தித் திரிவார்கள் அழைந்து திரிவார்கள் சிபாரிசுக்காக ஒவ்வொரு நபிமார்களிடமும் போவார்கள் அவர்களுக்கு தெரிந்த ஆதம் நபியிலிருந்து ஆரம்பித்து எல்லா நபிமார்களிடமும் போவார்கள் எல்லா நபிமார்களும் கைவிரிப்பார்கள் விரிப்பார்கள் இன்றைய நாள் எங்களுடைய ரப்பு கடும் கோபத்தோடு இருக்கிறான் எனக்கு என்னை நடந்து விடுமோ என்று பயப்படுகிறேன் நீங்கள் அடுத்த நபியை பாருங்கள் அடுத்த நபியை பாருங்கள் என்று கைகளை விரித்து விடுவார்கள் இறுதியாக எல்லா மனிதர்களும் அல்லோல அல்லோடப்படும் இந்த நேரம் முகமது சல்லாஹ் வசல்லம் அவர்கள் துடி துடித்து போவார்கள் எனக்கு எது நடந்தாலும் சரி என்னுடைய உம்மத் ஒவ்வொரு உம்மத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் அல்லாஹுவிடம் போவார்கள் மன்றாடுவார்கள் ஒரு தந்தை உலகத்தில் தன்னுடைய பிள்ளைக்காக மன்றாடுவதை விடவும் பாரிய கவனம் எடுத்து ஒவ்வொரு மனிதனுக்காகவும் மன்றாடுவார்கள் எளவென்றால் இதோடு போதும் என்று சொன்னாலும் இல்லையா இதுவும் போதாது நரகத்தை விடு வெளிப்படுத்தி விடு என்று எல்லாரையும் நரகத்தில் இருந்து வெளியாக்கி விடுவார்கள் உள்ளத்தில் ஒரு கடுக அளவு ஈமான் இருந்தாலும் அவர்களை கூட விடமாட்டார்கள் என்னென்ன காரணம் எல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாவற்றையும் சொல்லி நரகத்தில் இருந்து அந்த மனிதனையும் வெளியேற்றி விடுவார்கள் அளவு கவனம் எடுத்து ஒரு தந்தையை விடவும் கடுமையாக பாடுபடுகின்ற ஒருவர் தான் முகமது சல்லாஹூ அலி தந்தையின் அழகு இந்த அடிப்படையில் நாம் நேசிப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் முகமது சல்லாஹலி வசல்லம் அவர்கள்தான் இதற்கு தகுதியானவர்கள் எனவேதான் நபியுடைய அந்த நேசம் ஆகவும் முக்கியம் மார்க்கம் நாங்கள் உயிரை விடும் வரை எங்களால் சரியாக முறையாக பின்பற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு கட்டாயம் நேசம் கட்டாயம் இது மனித உளவியல் ஒரு மனிதன் அவனுக்கு ஏலாது போகும் வரை அவன் உழைக்க வேண்டும் என்றால் அவன் பாடுபட வேண்டும் என்றால் கட்டாயமாக அவனை வளைத்து அவனால் அன்பு கொள்ளப்படும் மனிதர்கள் தேவை தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய உறவுகள் என்று இருந்தால்தான் அவர்களுக்காக ஒரு மனிதன் உழைத்துக் கொடுப்பான் அந்த கஷ்டமான உழைப்பை செய்வதற்கு அவனை தூண்டுவது எது உழைத்திருப்பவர்களின் அன்புதான் இந்த அன்பு மட்டும்